Hello viewers, இனி நாம பார்க்க போறது One Piece episode twenty five, The Deadly Food Technique Burst Forth, Sanji versus the Invisible Pearl. Open பண்ணா நம்ம லூஃபி இருக்கிற செஃபோட டீமுக்கும் அந்த கிரெகோட டீமும் சண்டை போட ரெடியா இருந்தாங்கல்ல. நம்ம லூஃபி பையன் ஒரு விளையாட்டு பையன், தலைகீழ தொங்கி தொங்கி எல்லாம் காமெடி பண்ணிட்டு இருப்பான். இதுல வேற சண்டைக்கு ரெடியா இருக்கானாமா. இதுல சண்டை எப்ப ஆரம்பிக்கணும்னு வேற கேட்பான். ஏன்னா இந்த சண்டையில லூஃபி அவனுங்க எல்லாத்தையுமே விரட்டி அடிச்சிட்டானா. அதுக்கப்புறம் லூஃபியை ஃப்ரீயா விட்டுருவாங்களாமா. அதான் கப்பலை உடைச்சதுக்காண்டி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எல்லாம் வேலை பார்க்க தேவையில்லை. ஆனா அவரு கிண்டல் பண்ணுவாரு, நீ வேலை பார்த்தாதான்டா இந்த இடமே நாரி போகும், அதுக்கு நீ இல்லாம இருக்கிறதே பெஸ்ட்டும் பாரு. அது மட்டும் இல்லாம பைரட்ஸ் எல்லாத்துக்கும் கிங்கா மாறணும்னு சொன்னியே, அதெல்லாம் உண்மையானு கேட்டா ஆமாம்பா, கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் கிங் ஆஃப் the பைரட்ஸா மாறி காட்டுவேன்னு பில்டப் வேற. உடனே அந்த ஜெஃப், நான் இது வரைக்கும் எக்கச்சக்கமான ஆட்களை பார்த்துட்டு வந்திருக்கேன், ஆனா எல்லாருமே கிறுக்குத்தனமா பேசுவானுங்க, நீ ஒருத்தன் தான் ஃபர்ஸ்ட் டைம், அதுவும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி கிளியரா என்கிட்ட சொல்லியிருக்கேன் பாரா. நம்மால வாய வச்சுட்டு சும்மா இல்லாம நான் நீங்க சூப்பரான ஸ்ட்ராங்கான பைரட்னு கேள்விப்பட்டேன், ஏன் நீங்க பைரட்ஸ்க்கெல்லாம் கிங் ஆகலையான்னு கேட்பான். அவர் அந்த பஞ்சாயத்தெல்லாம் கம்ப்ளீட்டா விட்டு மறந்து பல வருஷம் ஆகுதாமா. இப்போதைக்கு இந்த மனுஷன் இந்த ரெஸ்டாரண்டோட ஓனர், அதுவே எனக்கு போதும், அதுக்கு மேல எனக்கு வேற எதுவும் வேண்டாம் பாரு. சஞ்சய் அதை எல்லாத்தையும் அப்படியே கேட்டுக்கிட்டே நிப்பான். இங்க அந்த கிறுக்கு கிறுக்கு பையன், கைஸ் கைஸ் கைஸ், நம்ம இன்னைக்கு அந்த பைரட் ஷிப்பை போய் ஆட்டையா போடுறோம், அதுக்கப்புறம் அந்த கிராண்ட் லைன்ல ஒரு ஓட்டையா போடுறோம், எல்லாரும் ரெடியா இருங்களே. இப்ப இந்த கிறுக்கு பயலோட பிளான் என்னன்னா சர்ப்ரைஸா போய் அவங்கள ஏமாத்தி அட்டாக் பண்ணுமாமா. ஏன்னா அப்படி பண்ணாதான் அவங்க ஏமாந்துருவாங்களாம். அதுக்கு முன்னாடி அவங்க பக்கத்துல போகணும், அதுக்கப்புறம் நேவி ஷிப் வந்துருச்சுன்னு போய் சொல்லுமாமா, இல்லன்னா வெள்ளக்கூடிய காமிச்சு சரண்டர் ஆகுற மாதிரி நடிக்கணும். இப்படி எதையாச்சும் பண்ணி அவங்கள ஏமாத்தி அதுக்கப்புறம் தான் இவங்க அட்டாக்கியே உள்ள இறக்கணுமாமா. அப்போ கூட்டத்துல ஒருத்தன், ஏன் பாஸ் இவ்வளவு புத்திசாலித்தனமா பேசுறீங்களே, இந்த மாதிரி எல்லாம் நம்ம கிறுக்குத்தனமா பேசினா அங்க ஒருத்தன் கூடவா யோசிக்க மாட்டான், அந்த அளவுக்கு அவனுங்க மொக்க பீசுங்க. சரி அதெல்லாம் ஓகே, இன் கேஸ் இவங்க அங்க போய் சண்டை போட்டு ஜெயிச்சு அந்த கப்பலையே எடுத்துட்டு போனாலும் அந்த ஹாக்கை மறுபடியும் அவங்கள கிராஸ் பண்ணி உள்ள போக விடுவானா? சொல்லுங்க பாஸ் சொல்லுங்கன்னு நெகட்டிவாவே பேசின உடனே காண்டு தாங்க முடியாம கண்ணை வச்சு போட்டுன்னு போட்டுருவான். அந்த மாதிரி ஒரு பன்னி பயலுக்கு அவமானப்பட்டு என்னை அசிங்கப்படுத்துறீங்களாலே, சொன்னதை செய்யுங்களே, இல்லைன்னா சுட்டு புடுவேமா. அண்ட் அது மட்டும் இல்லாம அவன் ஒரு ஆர்டினரியான ஆளு, அவனால எப்படா ஒரு கப்பலையே கவுக்க முடியும், மென்டலாடா நீங்க, இது எல்லாமே டெவில் ஃப்ரூட்டோட பவர்னு அவன் ஒரு கதையை சொல்லுவான். என்னன்னா இப்ப யார் யாரெல்லாம் அந்த டெவில் ஃப்ரூட்டோட பவர் வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாம் லெஜெண்ட் சொசைட்டியை சேர்ந்தவங்கன்னு அர்த்தம். அந்த கிராண்ட் லைனே அவங்களுக்கு காலவாரி விட்டுரும். சோ அந்த மாதிரி இந்த மிஹாக் இருக்கானே, இவன் ஏதோ ஒரு ஸ்டேஞ்ச் பவரை யூஸ் பண்ணி தான் இந்த மாதிரி ஷிப் எல்லாத்தையுமே கட் பண்றானாமா. இப்ப நம்ம பையன் லூஃபி இருக்கான்ல, அவன் டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டு இருக்கான். அவனே அந்த கிராண்ட் லைனுக்கு போனான்னா அவனும் சாதாரண ஒரு பைரட் தான். சோ அந்த டைமுங்கும் போது எவனா இருந்தாலும் நசுக்கு நசுக்குன்னு நசுக்கிடலான்னு சொல்லுவானா. அங்க லூஃபிய பார்த்தா சந்தோஷமா சண்டை போடுறக்காண்டி வெறிகுண்டு காத்துட்டு இருப்பான். இப்ப அந்த ரெட் ஃபுட் ஜெஃப் இருக்கான்ல, அவரெல்லாம் கிராண்ட் லைனுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுதாமா. அந்த டைம் எல்லாம் அங்க இருக்க மான்ஸ்டர்ஸை எதிர்க்க அவர்கிட்ட வழி இருந்திருக்கும்னு என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியல.
ஆனா அவர் எப்படியெல்லாம் சண்டை போட்டாருங்கிறத கண்டிப்பா எழுதி வச்சிருப்பாரு. அதுதான் அந்த லாக் புக். இவங்க மட்டும் அந்த புக்கை ஆட்டையா போட்டாங்கன்னா கன்ஃபார்மா இவங்களுக்கு பெரிய லக்கு தான். ஏன்னா அங்க என்னென்ன அப்டேக்கிள்ஸ் இருக்குன்னு இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போயிரும். அது எல்லாத்தையுமே ஈஸியா தட்டி தூக்கிட்டு டைரக்டா ஒன் பீஸ போய் ஆட்டையா போட்டுலான்ட்டு ஒரு பிளான். வாவ் சூப்பர் கேப்டன் அப்படி இப்படின்னு பாராட்டி தள்ளுவானுங்க. இப்ப என்னன்னா அந்த லாக் புக்கும் அந்த கப்பலும் மட்டும் இருந்தா போதும், எல்லா பஞ்சாயத்தையும் சால்வ் பண்ணி இவங்க பாட்டுக்கு உள்ள போயிடலாம். சோ இப்படி பேசி பேசி அம்பட்டு வத்தையும் உசுப்பேத்தி விட்ட உடனே அந்த ரெஸ்டாரண்ட் நமக்கு தான் சொல்லிட்டு வெறிகுண்டு கிளம்புவானுங்க. அங்க அந்த பட்டி கத்திட்டு இருப்பான், டே இது எங்க கப்பல்ரா, வந்தவன் போனவெல்லாம் உரிமை கொண்டாடிட்டு இருக்கான், என்னானாலும் சரி இவனுங்களை விடவே கூடாதுன்னு அங்க இருக்க பெடலை மிதிக்க போவானுங்க. ஆனா எப்படி ஆபரேட் பண்ணுன்னு தெரியல. சோ முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருப்பானுங்க. சஞ்சி என்ன சொல்லுவான், இப்ப மட்டும் இவங்க இப்படியே சண்டை போட்டாங்கன்னா மொத்த ரெஸ்டாரண்ட்டுமே பேட்டில் ஃபீல்டா மாறிடும், இதனால அவங்களுக்கும் லாபம் இல்ல இவங்களுக்கும் லாபம் இல்ல. இது அவன் சொல்லும் போதே ஒரு சின்ன கிளிம்ஸ் மாதிரி காட்டுறாங்க. அதாவது பயங்கரமா கடல் அலை அடிக்குது, அந்த அலையில ஒரு பைரட் கப்பல் கண்ணா பின்னான்னு மாட்டி செதறுது. அந்த கப்பல்ல இருந்து ஒரு பொடி பைய கடல்ல தெறிக்கிறான். அதுதான் அந்த சஞ்சி. அவங்கிட்ட யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி கடலுக்கு நடுவுல ரெஸ்டாரண்ட் ஒண்ணு இருக்குது, இந்த பஞ்சாயத்துல இருந்து மட்டும் நான் தப்பிச்சேன்னா நானும் கண்டிப்பா அதே மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் ஒண்ணு கட்டுவேன், அதுதான் என் வாழ்க்கையோட கடைசி ஆசைன்னு சொல்லியிருப்பான். அது ஏன் என்னன்னு இப்ப தெரியாது. ஆனா போக போக சஞ்சியே சொல்லுவான். சோ don't worry. இப்ப என்ன சொல்லுவானா, அங்க இருக்க செஃப் கிட்ட ஆபரேட்டிங் ரூமுக்கு போய் இந்த கப்பலோட ஃபின்ஸ ஓபன் பண்ணி விட சொல்லுவான். அப்படி மட்டும் பண்ணானுங்க எனிமிஸால ஈஸியா இங்க வர முடியும். அது ஓகேவான்னு கேட்டா பரவாயில்லப்பா, அவனுங்க உள்ள வந்து சண்டை போட்டானுங்கன்னா கண்டிப்பா கப்பலே காலி. அப்புறம் இந்த கெல்ட்டு பையன் ஏன் உசுர போட்டு வாங்குவான், சோ சண்டையை வெளியில வச்சு முடிக்கலாங்கிற மாதிரி சொல்லுவான். அவரு பச்சை பச்சையா திட்டுவாரு, ஏன்டா ஓவரா வாடா வாய் பேசுறேன்னு. அட விடுங்க பாஸ், நீ போடா போய் ஆன் பண்ணி விடுறான்னு சொல்லி அனுப்பி விடுவான். இங்க பைரட்ஸ் எல்லாம் சும்மா வெறி கொண்டு வருவானுங்க. லூஃபி வாங்கடா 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 வாங்கடான்னு ஆர்வமா காத்துட்டு இருப்பான். அவனுங்க பக்கத்துல வந்தவனையே கம் கம்னு சொல்லிட்டு பின்னாடி போய் ஒரு ஜம்ப் அடிப்பான். அவன் பறக்கிறத பார்த்தே அம்பிட்டு பேரும் மிரண்டு போயிருவானுங்க. நம்ம பையன் வந்த வேகத்துல அவன் கையை பெருசாக்கி ஒரே அடி, அத்தனை பைரட்ஸுமே சும்மா தெரிச்சடிச்சு வந்து விடுவானுங்க. இத பார்க்கும்போது கிரகுக்கு செம்ம காண்டாவும். அடிச்சால அங்கேயே உட்கார வேண்டியதானே, மேல கீழே அங்க எங்கன்னு குரங்கு சட்டையெல்லாம் பண்ணுவான். அத்தனை செஃப்பும் பார்த்துட்டு வாயை பொளந்துருவானுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம லூஃபிய பாராட்டி தள்ளுவானுங்க, வேற லெவல்ல சண்டை போறடா நீன்னு. சஞ்சிய பார்த்துட்டு அசந்துருவான். அப்போ செஃப் அவன் சண்டை போறத நல்லா வாட்ச் பண்ணு, இந்த சண்டை முடிவுக்கு வர்ற வரைக்கும் அதை கண்ணிமைக்காம பாரும்பான். இவரே அப்படி சொல்றாரான்னு அசந்து போய் பார்ப்பான். இங்க லூஃபி டைரக்டா கிரகு கிட்டே கேட்பான், அந்த ரெஸ்டாரண்ட்ல இருக்கவங்க தான் உனக்கு சாப்பாடே போட்டாங்க, அப்படி இருக்கும்போது நீ திருப்பி அவங்களுக்கே துரோகம் பண்ணினா இது நியாயமான்னு. உடனே அந்த கிரகு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுவான். தம்பி நீ சண்டை எல்லாத்தையுமே கப்பல்ல வச்சுதான் போடுவ, தண்ணியில இறங்க மாட்டேன், ஏன்னா டெவில் ஃப்ரூட் சாப்பிட்டவங்களை கடல் ஏத்துக்காது, அந்த மேட்டர்லாம் எனக்கு தெரியும்டா கண்ணா, இப்ப தொக்கா மாட்டிட்டியான உடனே அடே கிறுக்கு பயிலே என்னால ஸ்ட்ரெச் ஆக முடியும், அதனால எப்படி வேணாலும் எஸ்கேப் ஆவேன்னு சொல்லிட்டு இருப்பான். அந்த டைமுங்கும் போது அந்த கப்பலோட ஃபின்னை ஓபன் பண்ணி விட்டுருவானுங்க. எல்லாம் என்ன நடக்குதுன்னு அப்படியே வாயை பொளந்துகிட்டு பார்த்தா அந்த போட்டை சுத்தி ஒரு பெரிய ஸ்பேஸே உருவாயிரும். அடேங்கப்பா எத்த தண்டின்னு சொல்லி நம்ம லூஃபி எல்லாம் வாயை பொளந்துகிட்டு கிளிய கிளிய கத்துவான். ஆக்சுவலா இந்த இடத்துல இவங்க சண்டை போட்டாங்கன்னா உள்ளுக்குள்ள எந்த பஞ்சாயத்தும் இல்லையே, சோ இன்னைக்கு ஒரு கை பார்த்தலான்னு சஞ்சி எல்லாம் கெத்தா சொல்லுவான். உடனே கிரக்கு ஓ சண்டை போட நீயே இடத்த ரெடி பண்ணிட்டியா? ஏன்னா அப்பதான் ரெஸ்டாரண்ட் டேமேஜ் ஆகாது. நல்ல விஷயம் தான், ஏன்னா அந்த ஷிப் எங்களுக்கு சொந்தமாக போகுது. அப்படி இருக்கும்போது இந்த ஷிப் டேமேஜ் ஆனா நல்லா இருக்காதுப்பா, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்பா. அங்க இருக்கவங்க எல்லாம் கண்டிப்பா அந்த ஷிப்பை உனக்கு தரவே மாட்டோம். நீ தலையில நின்னு உப்பு தண்ணி மிளகா பொடி எல்லாம் போட்டு குடிச்சாலுமே அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லடாம்பாங்க. நாங்கெல்லாம் குக்கு சண்டை போட ஆரம்பிச்சோம்னா நீங்க எல்லாம் தாங்க மாட்டீங்கடா புடிப்பயல்களான்னு சொல்லி அந்த கப்பலோட ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு எல்லாம் காட்டுறாங்க. பெரிய பெரிய பீரங்கி எல்லாம் உள்ள இருந்து வெளியே வரும். இப்ப இவங்க கப்பலே ஒரு அட்டாக் பண்ற ஆயுதமா மாறிடுச்சு. சாக வேண்டாம்னா இங்க இருந்து ஓடுங்கடா அப்படி இப்படின்னு பயங்கரமா வசனம் பேசுவானுங்க. லூஃபி எல்லாம் பார்த்துட்டு வாயை பொளந்துருவான், வாவ் சூப்பர்னு. ஏன்னா அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்து ஒரு சின்ன கப்பல் மட்டும் தனியா பிச்சுக்கிட்டு வரும். அதுலயும் அட்டாக் பண்ற வெப்பன்ஸ் எல்லாம் இருக்கு. அதை பெடல் பண்றதுதான் அந்த பட்டி பைய. அவனுக்கு என்ன பண்ணுவானுங்க, உடஞ்சு போயிருக்கே கிரெக்கோட கப்பல், அதை எய்ம் வச்சு சும்மா காட்டுத்தனமா சுட்டு தெறிக்க விடுவானுங்க. சோ அதனாலேயே அந்த கப்பல் கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணி மூவ் பண்ணி போய்கிட்டே இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னும் அது முங்க ஆரம்பிச்சிரும். உடனே எல்லாத்துக்கும் செம ஹாப்பி, ஒரு வழியா ஜெயிக்க போறோம்னு. உடனே லூஃபி எல்லாம் தட்டி தூக்குங்கம்மா, இந்த பட்டியை அட்டாக் பண்ணிட்டு இருக்கான்ல, அப்ப அங்கதானே எய்ம் வச்சு அடிக்கணும். அதை விட்டுட்டு மத்தவங்க எல்லாம் பாக்குறாங்கன்னு சொல்லி அவங்க முன்னாடி சீன் போட்டுட்டு இருப்பானா. கூட இருக்கவன் பச்சை பச்சையா திட்டி கூட்டு போவான். அந்த டைம் கரெக்டா அந்த கப்பல்கிட்ட போய் அந்த கிரக்கை எய்ம் வச்சு டமால்னு சுடுவானுங்க. அவன் அந்த அட்டாக்க ஒத்த கையை வச்சே தடுத்துருவான். அண்ட் அது மட்டும் இல்லாம இவனுங்க வந்த வேகத்துக்கு நேரா போய் அதுல மோதி நின்னுட்டானுங்களா. சோ அதனாலேயே அந்த கப்பலை ரிவர்ஸ் எடுக்க முடியல. அவன் தான் கிறுக்கு பயலாச்சே, நான் தான்டா டான் கிறுக்கு, இந்த உலகத்துல இருக்க ஓஷன் எல்லாத்தையுமே ஆள போறேன் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணுவான். மேல இருந்து லூஃபி கத்துவான், டேய் அதெல்லாம் நீ சொல்லாத, நான் தான் ஆக போறேன்னு. ஐயோ இவன் தொல்லை தாங்க முடியலன்னு கொலை வெறியாயி இதுக்கு மேல இவனுகிட்ட விளையாண்டுட்டு இருந்தா வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லி அந்த அட்டாக் பண்ணிட்டு இருந்த கப்பலையே மொத்தமா புடிச்சு தூக்கி வீசிடுவான். அது நேரா ரெஸ்டாரண்ட் மேலதான் வந்து விழ போகும். அப்படி மட்டும் விழுந்துச்சுன்னா கண்டிப்பா ஒன் சைடே டேமேஜ் ஆயிரும். சஞ்சி விடுவானா, அப்படியே நாலு ரொட்டேஷன் போட்டு அஞ்சாவதா ஒரு மிதி, அப்படியே அந்த கப்பல் தெரிச்சடிச்சு அந்த பக்கமா போய் விழும். எல்லாருமே பார்த்துட்டு அசந்துருவாங்க, எது அவன் காலை வச்சே அடிச்சு மாஸ் காட்டினான்னு. அப்புறம் என்ன, சஞ்சி அப்படியே கெத்தா லாண்டாயி வேற லெவல்ல போஸ்ட் கொடுக்கறதோட எல்லாருமே அவனோட காலோட பவரை பார்த்துட்டு அசந்து போயிருவாங்க. ஏன்னா இது ஒரு ஃபுட் டெக்னிக். அத்தனை பேருமே சூப்பர்னு சும்மா பாராட்டி தள்ளுவாங்க. லூஃபியும் சேர்த்துதான். இங்க அந்த போட்ல இருந்த இவனுங்க ரெண்டு பேரும் கத்திக்கிட்டே வருவானுங்க. அடே சஞ்சி கொலகார பாவி, மிதிச்சு எங்க ரெண்டு பேர்த்தையும் காலி பண்ண ட்ரை பண்ணியா, உன்னை விட மாட்டேன்டான்னு சஞ்சி ஏதோ சொல்ல வருவான். அந்த பிதுங்கன வாயனுங்க ரெண்டு பேரும் கேக்குற மாதிரி இல்ல. ஏன்னா இவனுக்கு அந்த அட்டாக்ல யூஸ் பண்ணது ரொம்ப பவர்ஃபுல்லான அசட்டாமா, அது உன்னால டேமேஜ் ஆயிருச்சுன்னு பச்சை பச்சையா திட்டுவானுங்க. அப்ப பைரட்ஸுங்க கொஞ்சம் பேர் அங்க வந்து காமெடி பண்ணிட்டு இருக்க நேரமாடா இதுன்னு கேட்பானுங்க. உடனே கொலவெறித்தனமா அட்டாக் பண்ண பாஞ்சு போவானுங்களா. அந்த குக்குங்கெல்லாம் வச்சிருந்தது பாத்திரம், இவனுங்க வச்சிருந்தது எல்லாமே இரும்பு ராடு கம்பி. அதை வச்சு அவனுங்க பாத்திரம் எல்லாத்தையும் அடிச்சு துவ துவன்னு துவச்சு அப்படியே தெறிக்க விட்டுருவானுங்க. இவ்வளவு நேரம் வாயிலேயே வண்ட வண்டியா பேசினவனுங்க எல்லாம் வாயில டொமேட்டோ சாசம் வாங்கிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பானுங்க. ஏன்னா அந்த பைரட்ஸுங்க எல்லாம் அடிச்ச அடி அப்படி. ஏண்டா ஏண்டா உங்களோட சமையல் பாத்திரத்தை வச்சு எங்களை மாதிரி ஃபைட்டர்ஸ ஜெயிச்சிடலான்னு நினைச்சீங்களா? எவ்வளவு சண்டைகளை பார்த்திருப்போம், இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல. எல்லாம் அப்படியே விழுந்தடிச்சு நேரா லேண்டுக்கு போனீங்கன்னா அங்க ஒரு புட்டி கடை புயல கடைன்னு போட்டு உட்காந்துக்குங்க. எங்க கிட்ட மோதாதீங்க தாங்க மாட்டீங்கன்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவானுங்க. இவனு ரெண்டு பேரும் வாயை பொளந்துருவானுங்க. என்னடா இவனுங்க வந்த உடனே நாலே அடியில எல்லாத்தையும் சரிச்சு விட்டானுங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இருக்க குக் எல்லாத்தையுமே புடிச்சு பச்சை பச்சையா திட்டுவானுங்க. நீங்க எல்லாம் ஒரு குக்காடா இப்படி கேவலமா அடி வாங்கிட்டு இருக்கீங்களேன்னு. அங்க இருக்க ஒருத்தன் புலம்புவான், டேய் அதை தாண்டா நானும் சொல்றேன், நாங்கெல்லாம் வெறும் குக்கு, அவனுங்க டோட்டலாவே வேற, நம்மால இவ்வளவு தாண்டா முடியுங்கிற மாதிரி சொல்லுவான். சும்மாவா அவனுங்க கிரகோட பைரட்டு ஈஸ்ட் ப்ளூ ரூலர்னு சொல்லிட்டு திரியிறானுங்க. இங்க இவனுங்க வண்ட வண்டையா பேசிட்டு இருந்தவன அங்க கிரகு கத்திட்டு இருப்பான். டேய் என்னடா அங்க வெட்டி பேச்சு, எல்லாத்தையும் அடிச்சு துரத்திட்டு அந்த கப்பலை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கடாமா. அப்ப சஞ்சி சும்மா ஸ்டைலா, தப்பு பண்ணிட்டப்பா தம்பி, தப்பு பண்ணிட்டேன், உன்னால இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது, அதுக்கு நாங்க விடவே மாட்டோம்பா. அவன் வசனம் பேசினானா இங்க பட்டி விட மாட்டான்ல, அவன் பயங்கரமா கதையை சொல்ல ஆரம்பிப்பான். என்னன்னா இது வரைக்கும் அவன் பத்து வருஷமா குக்கா இருக்கானாமா, முன்னூறு ரெஸ்டாரண்ட்டுக்கு மேல வேலை பார்த்திருக்கான். எல்லா ரெஸ்டாரண்ட்லயுமே இவனுங்களை வேலையை விட்டு துரத்திடுவானுங்க. ஆனா இந்த ரெஸ்டாரண்ட்ல தான் இவனுங்க ஜம்முன்னு வந்து வேலையை பார்த்தானுங்களாமா. சொல்ல போனா இந்த ரெண்டு லூசு பள்ளிகளும் ஃப்ரெண்ட்ஸுங்க. இன்டர்வியூக்கு வரப்ப கூட இந்த மாதிரி ஜிகு ஜிகு தக தகன்னு கண்ணு கூசுற அளவுக்கு பயங்கரமா வந்திருப்பானுங்க. வந்து இந்த மாதிரி நாங்க குக்கு அப்படி இப்படின்னு பில்டப்பா பண்ணிருப்பானுங்க. அந்த டைம் எல்லாம் அவரும் சஞ்சயும் மட்டும் தான் அங்க இருந்தாங்க. அவரு நிறைய கண்டிஷன் எல்லாம் போட்டு தான் அவனுங்களை உள்ள கூப்பிட்டு வந்திருப்பாரு. வந்ததும் அவனுக்கு எப்படி எல்லாம் குக் பண்ணும் என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து அழகா இவனுங்களை ஒரு நல்ல குக்காவே மாத்திட்டாராமா. இவனுக்கு ஆசைப்பட்ட மாதிரியே இங்க என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணானுங்க. சொல்ல போனா இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டை இவனுங்க பார்த்ததே இல்லையாமா. இப்படி பயங்கரமா சொன்ன உடனே நம்ம சஞ்சியும் கேட்டி இல்ல கிரகு, நாங்க விடவே மாட்டோமா. அதே நேரம் இங்க ஜெஃப் அத்தனை பேத்தையுமே உசுப்பேத்தி விட்டுட்டு இருப்பாரு. என்னன்னா டெய்லியும் குக் பண்றதே இவங்களுக்கு ஒரு பயங்கரமான பேட்டில் தான். அதை கம்பேர் பண்ணும்போது இப்ப இவனுங்க பைரட்ஸோட எல்லாம் சண்டை போறானுங்கல்ல, அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லையாமா. முழு முயற்சியோட இறங்குங்க, உங்களால கண்டிப்பா முடியும்னு உடனே அந்த ரெண்டு பேரும் பாஞ்சு போய் ஓனரையும் ரெஸ்டாரண்ட்டையும் நாங்க விட மாட்டோம்னு சொல்லி வேற லெவல்ல வெறித்தனமா சண்டை போடுவாங்க. சோ இப்படி இங்க பெரிய கலவரம் போயிட்டு இருக்கும். அந்த டைம் திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்து எவனோ ஒருத்தன் நீந்தி வந்து ஃபர்ஸ்ட் அந்த பட்டியை ஒரே அடி தெரிச்சு அடிச்சு போய் விழுவான். அதுக்கப்புறம் அந்த பட்டியோட ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவனையும் அடிச்சு தெறிக்க விட்டுருவான். ஏன்னா இப்போதைக்கு அவனை ரெண்டு பேரும் மட்டும் தான் நின்னு சண்டை போறானுங்க. இத பார்த்த அந்த லூஃபி, சஞ்சி, நம்ம மீச மூணு பேருமே செம்மையா ஷாக் ஆயிருவாங்க. வந்து அட்டாக் பண்ணவன் ஒரு மார்க்கமா தான் வந்து நிக்கிறான். லூஃபி எல்லாம் பார்த்துட்டு முழிப்பான், யாரா இவன்னு. அவன் வந்து நின்னுட்டு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். என்னை யாராலையுமே தடுக்க முடியாது, என்கிட்ட இருக்கிறது ஒரு இன்வின்சிபிள் ஷீல்டு, நான் கிரகோட பைரட்டு அப்படி இப்படின்னு ஓவரா வாய் பேசுவான். என்ன இவங்கிட்ட போய் அடி வாங்கியிருக்காங்கன்னு அந்த மீச பட்டியையும் அவன் ஃப்ரெண்டு கார்னேவையும் எழுப்பி பார்ப்பான். அவனுக்கிட்ட எந்த ஒரு அசைவும் இல்ல. உடனே அந்த ஷீல்டு மண்டையன் அவங்களால இனிமேட்டு எந்திரிக்கவே முடியாதுமா. ஏன்னா இப்ப அவன் பண்ணது அவனோட கில்லர் பஞ்ச், பேர்ல் சர்ப்ரைஸ்னு சொல்லுவான். அதனால ஆள் மட்டங்கிற மாதிரி சொன்ன உடனே இவங்களுக்கு கொலை வெறி ஆகும். அப்ப ஒரு பைரட்டு பட்டியோட கத்தி எடுத்து வச்சுக்கிட்டு, இந்த கத்தி நெப நெப நல்லா இருக்கே, இதை நான் வச்சுக்கிட்டுமா தோத்தாங்கொழிகளான்னு எடுப்பான். ஆனா அந்த பட்டி அந்த கத்தியை புடிச்சுக்கிட்டு விடவே மாட்டேன்பான். டே விட்றா எரும மாட்டு மண்டையான்னு இழு இழுன்னு இழுத்து பாப்பான், ஒண்ணு வேலைக்காகல. அப்போ சஞ்சி வந்து பார்த்துட்டு ஒரே மிதி, அப்படியே அந்த கத்தி திருச்சடிச்சு போய் அவன் கைக்கே வந்துரும். மிதி வாங்கின அவனுங்க ஷீல்டு மண்டைய மேல இடிச்சு வந்து விழுவானுங்க. லூஃபி எல்லாம் பார்த்துட்டு பாராட்டி தள்ளுவான், பரவாயில்லையே அவன் கிக்குல பயங்கர பவர் இருக்குன்னு. அவங்கிட்ட எல்லாம் அந்த அளவுக்கு பவர் இல்லைன்னு அவனே ஒத்துக்குவான். அதுக்கப்புறம் நம்மாளு கத்திய நீட்டி கிச்சனோட நைஃப் ஒரு சமையல்காரனோட உயிர் மாதிரி, அதுல கை வைக்கும் போது நெம்ப நெம்ப கேர்ஃபுல்லா வைக்கணும், இல்லைன்னா வெட்டி வீசிருண்டா கொய்யாலன்னு மிரட்டுவான். அதுக்கப்புறம் அந்த கத்திய பட்டிகிட்ட கொடுத்து இதை வச்சுக்கிட்டு சேஃப்டியா இங்கேயே படுத்துருவான். ஏன்னா அவன் போய் பொழக்க போறானாமா. பைரட்ஸ் எல்லாம் சும்மா இருப்பானுங்களா, போட்டு தள்ளிடலான்னு சொல்லிட்டு வேகமா வருவானுங்க. அடுத்த செகண்ட் சஞ்சி ஒரு ரொட்டேஷனை போட்டு ஒரே மிதி, அவ்வளவுதான் தெரிச்சிருவானுங்க. இதுக்கு மேல எவனாச்சும் இங்க வந்தீங்க உங்க எல்லாத்தையும் பொடி பொடியா பொடி பொடியா பொடி பொடியா வெட்டி சாம்பார் வச்சிருவாண்டாமா. சமையல்காரன்ல அதான் சொல்லுவான். அப்ப அந்த ஷீல்டு மண்டைய முடிஞ்சா என்னைய வெட்டி பிரியாணி வைடாமா. அதாவது இவனெல்லாம் அவன் கிக்கால ஒண்ணும் பண்ண முடியாதாமா, முடிஞ்சா பண்ணி பாரும்பான். ஏன் நீ கைய கூட யூஸ் பண்ணலான்னு உடனே அவன் மாட்டேன்பான். ஏன்னா ஒரு குக்குக்கு கையை ரொம்ப ரொம்ப அவசியம், அதுல அடிபட்டுருச்சுன்னா அவனால ஒழுங்கா சமைக்க முடியாது, அதனால நான் உன்னை காலை வச்சே காலி பண்றேன்டான்னு சொன்ன உடனே அவன் உடனே சீன் போடுவான். தம்பி அதெல்லாம் இம்பாசிபிள், நான் ஒரு இன்வின்சிபிள் மேன், என்னை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. இது வரைக்கும் அறுபத்தோரு பேட்டில் அவன் வின் பண்ணியிருக்கானாமா, எந்த சண்டையிலயும் அவனுக்கு அடிபட்டதே இல்ல. அதை விட சண்டையப்போ ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தினது இல்லையாமா. வின் பண்றதாண்டா எப்பவும் என்னோட ஒரே அடையாளம் பாக்குறியான்னு சொல்லி அவன் கையில வச்சிருக்க தட்டை டங்கு டங்குன்னு தட்டிட்டு கிடப்பான். இவன் தான் ஷீல்டு மேனாமா ஜென்டில் மேனாமா, முடிஞ்சா வந்து தொட்டு பாடுறான்னு பயங்கரமா டயலாக் எல்லாம் அடிப்பான். லூஃபி எல்லாம் பார்த்துட்டு இவனை பார்க்கும் போதே எனக்கு மேல காமெடியா இருக்கேன்பா. அதை கேட்டு கிரகுக்கெல்லாம் செம காண்டாயி அப்படியே இரும்பு குண்டை சுத்தி விட்டு அவன் புடிச்சிட்டு இருக்கானே கட்டை, அதை ஒரு அடி, அது தெரிச்சடிச்சு கீழே விழ வருமா, மறுபடியும் இன்னொரு அடி. நம்மாலு ஸ்ட்ரைட்டா ரெஸ்டாரண்ட்டுக்கே பறேந்து போவான். இந்த ஷீல்டு மேன் பில்டப் பண்றதை நிறுத்தவே இல்லை. இவன் மேல பீரங்கியே வச்சு அடிச்சாலும் வேலைக்கே ஆகாதாமா, எந்த ஒரு அட்டாக்கா இருந்தாலும் ஈஸியா தப்பிச்சு வந்துருவானாமா. இதையெல்லாம் அவன் பில்டப் பண்ணிட்டு இருக்கும்போது லூஃபி அவன் மண்டையிலேயே வந்து அடிச்சு வந்து விழுவான். சஞ்சிக்கு பார்க்க சிரிப்பா வரும். வந்தவன் கேஷுவலா டவுசரை தட்டி விட்டு, நல்ல வேளை அவன் அடிச்சவனா நான் இங்க வந்து விழுந்தேன், தண்ணியில போய் விழுந்திருந்தேன்னா என்ன ஆகும், செத்துருப்பேங்கிற மாதிரி சொல்லுவான். அதான் டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டவனுக்கும் தண்ணிக்கும் தான் ஆகாதே, அதை மென்ஷன் பண்ணி சொல்றான். அப்ப அந்த ஷீல்டு மேனை பார்த்து வாயை பொளந்துருவான். என்னடான்னா அவன் மூக்குல ரத்தம் வந்துகிட்டு இருக்கும். இது வரைக்கும் எந்த ஒரு காயமுமே பட்டதில்லைன்னு பயங்கரமா பில்டப் பண்ணான். ஆனா இப்போ முத முறையா லூஃபி வந்து மண்டையில அடிச்சு விழுந்ததுல அவன் மூக்குல ரத்தம் வந்துருச்சு. கிரிக்கே பார்த்துட்டு இது சரியில்லாமா அவனே இப்படி சொல்றான்னா சுத்தி இருந்த பைரட்ஸ் எல்லாம் பதற மாட்டானுங்க. ஐயோ நம்ம பேர்லுக்கு இப்படி ஆயிருச்சே, ஆனா ஒண்ணு கவலைப்படாதீங்க, இது ஜஸ்ட் மூக்குல இருந்து வந்த ரத்தம் தான், மத்தபடி மூக்கெல்லாம் உடையல, இதனால நாக்குக்கு எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, ஏன் பல்லுக்கு கூட இல்ல, உங்க மூளையெல்லாம் நல்லா தான் வேலை செய்யுது, முடியெல்லாம் கொட்டல அப்படி இப்படின்னு பயங்கரமா சொல்லுவானுங்க. ஆனா அவன் இந்த ஒரு அடிக்கே இவனுங்க ரொம்ப ரொம்ப பயங்கரமானவனுங்க, எனக்கு இவனுங்களை பார்த்தா பயமா இருக்குன்னு நடுங்க ஆரம்பிச்சிருவான். என்னடா இவ்வளவு நேரம் பயங்கரமா பில்டப் பண்ணவன் திடீர்னு புள்ள பூச்சி மாதிரி மாறிட்டானேன்னு முழிப்பானுங்க. அப்ப திடீர்னு அந்த பைத்தியக்காரனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, கையில இருக்க ஷீல்ட டங்கு டங்குன்னு தட்டிட்டு இருப்பானா. கிரக்கே பார்த்துட்டு ஒரு செகண்ட் மிரண்டு போய், டேய் உன் நோஸ்ல ஜஸ்ட் ரத்தம் கொஞ்சோண்டு வந்திருக்கு, அதெல்லாம் நினைச்சு நீ டென்ஷன் ஆகாத, கூலாரு கூலாரும்பான். ஆனா அவன் கேட்கற மாதிரி இல்ல, இல்ல டேஞ்சர் டேஞ்சர் டேஞ்சர்னு தட்டிட்டே இருப்பான். பார்த்தா டப்புன்னு அவன் பாடி ஃபுல்லா நெருப்பு எரிய ஆரம்பிச்சிரும். அதுவும் ப்ளூ கலர் பிளேம்ல. எல்லாம் பதறுவாங்க, ஐயோ நம்ம நினைச்ச மாதிரியே பத்திச்சே, எப்படியாச்சும் அவனை காப்பாத்தி ஆகணும்னு கதறுவானுங்க. என்னன்னா இந்த லூசு பையன் அப்செட் ஆயிட்டானா, இந்த மாதிரி தான் கண்ட மேனிக்கு அவன் அவனையே அடிச்சுக்குவான், அதனால நெருப்பு பிடிச்சுக்குமாமா. என்னடா இதுன்னு பாத்துட்டு இருக்கும் போதே கத்துவானா, சுத்தி எல்லா இடமும் நெருப்பு பிடிக்க ஆரம்பிச்சிரும். அவனு ஆளுங்க மேலேயே நெருப்பு பட்டவன அவனுக்கு கதறிட்டு இருப்பானுங்களா. உடனே அவன் பில்டப் பண்ணுவான், என் நெருப்பு வச்சு உங்க எல்லாத்தையுமே பொசுக்காம விட மாட்டேன், நான் ஒரு இன்வின்சிபிள் மேன், என்னை பத்தி உங்களுக்கு இன்னும் முழுசா தெரியலன்னு சொல்லுவானா. அப்பதான் காட்டுறாங்க அந்த ஷிப்பே தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கு. கிரெக் எல்லாம் கதறுவான், ஐயோ கவுத்துட்டானே கவுத்துட்டானேன்னு. ஏன்னா இவங்களுக்கு அந்த ஷிப்பு தேவை, அதுக்காக தான் மாங்கு மாங்குன்னு சண்டை போறானுங்க. ஆனா இவன் இப்படி கொளுத்துனானா அதுக்கப்புறம் என்ன யூஸ்? இதுல வேற கத்திட்டு கிடப்பானுங்க, ஐயோ கேப்டன் இந்த மாதிரி நடுக்கடல்ல நம்ம இருக்கிற கப்பல்ல தீ பிடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் தப்பிச்சு போக எதுவுமே இல்ல அப்படி இப்படின்னு கதர் கதர்னு கதறுவானுங்க. இப்ப என்னன்னா சஞ்சிக்கெல்லாம் கொலை வெறியாகும். ஏன்னா ரெஸ்டாரண்ட் அவன் கண்ணு முன்னாடியே எரிஞ்சிட்டு இருக்கு, இதை எப்படியாச்சும் தடுத்தே ஆகணும்ல. உடனே காண்டாகி பாஞ்சு போய் அவனை அட்டாக் பண்ண போவான். எல்லாம் பதறுவாங்க, அடே கிறுக்கு பையில நீ போனீன்னா உன்னையும் எரிச்சிரும்டான்னு. ஆனா அவன் அதெல்லாம் கண்டுக்காம பத்து ரொட்டேஷனை போட்டு பதினோராவது ரொட்டேஷன்ல ஒரே மிதி அவன் அசால்ட்டா அவன் ஷீல்ட வச்சு தடுத்துருவான். உடனே சுத்தி இருந்த பைரட்ஸ் எல்லாம் அவனை எரிச்சு டார்ச் லைட்டா மாத்திருங்க, அவன் தான் நமக்கு தொல்லையா இருக்காங்கிற மாதிரி கத்திட்டு இருப்பானுங்களா. இங்க இவனும் என் நெருப்பை பார்த்தா கொடூரமான அனிமல்ஸே பத்தடி தள்ளி தாண்டா நிக்கும், உன்னால என்ன பண்ண முடியும், ஒண்ணும் முடியாதும்பா. நம்மாலு கேஷுவலா அந்த நெருப்புல சிகரெட்டை பத்த வச்சு, ஏன்டா முட்டா பயல நாங்கெல்லாம் குக்குடா, நெருப்போட விளையாடுறதான் எங்க வேலையே, நெருப்புக்கு பயந்தவெல்லாம் குக்கா இருக்க முடியாதுன்னு வேற பில்டப் பண்ணுவானா. எது சொன்னாலும் நமக்கு ஆப்படிக்கிற மாதிரியே ஏதாச்சும் பேசுறானேன்னு அவனுக்கு செம்ம காண்டாவும். அப்ப நம்ம சஞ்சி ஒரு பல்ட்டிய போட்டு அவன் மூஞ்சோட ஒரு அடி அப்படியே திருச்சடிச்சு போய் விழுவான். அத்தனை பேருமே மிரண்டுருவானுங்க, நம்ம சிங்கத்தையே அவன் சாச்சு போட்டாளேன்னு. அவன் இன்னும் பதறுவான். ஏன்னா ஆல்ரெடி அடிச்சதுல கொஞ்சோண்டு ரத்தம் வந்துச்சு, இப்ப அவன் அடிச்ச அடியில பொல பொல பொலன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. இவனு எல்லாம் நெம்ப நெம்ப மோசமா இருக்கானுங்க, இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, சோ நெருப்பை இன்னும் அதிகமாக்கணும்னு சொல்லி அப்படியே முக்கு முக்குன்னு முக்கி ஒரு கத்து கத்துவான். ஃபயர் பால் மாதிரி நெருப்பெல்லாம் சும்மா பாஞ்சு ஓனருக்கு நேரா வரும். எல்லாம் கத்து கத்துன்னு கத்துவாங்க, ஓனர் போங்க போங்க அங்க நிக்காதீங்கன்னு. ஆனா அவன் கேஷுவலா ஒரு லுக்க விட்டு அந்த கட்டக்கால வச்சே ஒரு ரொட்டேஷன் மட்டும் தான் போடுவான். எரிஞ்சுக்கிட்டே வந்த ஃபயர் பால் அப்படியே கூலா கீழே வந்து விழும். அவனுக்கு இன்னும் பீதி ஆயிரும், என்னோட ஃபயர் பேர்லையே அணைச்சிட்டீங்களாடா கொய்யாலைகளான்னு. உடனே மீசைக்கு காண்டாயிரும், ஏன்டா குழந்தை பயலுக மாதிரி தான் விளையாடுவீங்களா, வேற ஏதாச்சும் பண்ணுங்கடாமா. அங்க இருந்த செஃப் எல்லாம் மிரண்டுருவானுங்க, என்னடா நம்ம ஓனர் வேற லெவல்ல மாஸ்க் காட்டுறாருன்னு. இங்க இந்த பைரட்ஸுங்களும் அசந்து போய் பாப்பானுங்க. ஏன்னா இப்ப அவன் யூஸ் பண்ணது டிவைன் டெக்னிக் அப்படின்னா அந்த ரெட் ஃபுட் செஃப் இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கான். அவன் கிட்ட மோதுனா சங்கு கன்ஃபார்ம்ங்கிற மாதிரி பேசுவானுங்க. ஏன் லூஃபி கூட பாராட்டி தள்ளுவான். இப்படி இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து பார்த்த கிரகு செம்மையா காண்டாவான். இதுக்கு மேல வெயிட் பண்ணா வேலைக்கு ஆகாது, பொறுத்தது போதும் பொங்கியலு பாலகுமாரான்னு அவன் கையில இருக்க குண்டு அப்படியே சுத்து சுத்துன்னு சுத்தி தூக்கிட்டு வீசுவானா. அது ஸ்ட்ரெயிட்டா சஞ்சிக்கு தான் வரும். எல்லாம் பதறுவாங்க, டேய் தள்ளுடா தள்ளுடான்னு. ஆனா அவனால முடியல, ஏன்னா சுத்தி ஃபயர். சோ அது நேரா மண்டைக்கே வரும். அச்சச்சோன்னு பார்த்து கத்திட்டு இருக்கும் போது இடையில நம்ம லூஃபி பூந்து அதை நான் பாத்துக்கிறேன் டோன்ட் வரின்னு சொல்லி அந்த இரும்பு குண்ட ஒரு தள்ளு தள்ளுவான். அது அப்படியே ரிட்டர்ன் போயிரும். அவனே பார்த்துட்டு ஷாக் ஆயிருவான், என்னடா நடக்குதுங்கன்னு. இங்க லூஃபி வந்து காப்பாத்தினதுனால டவுசர் பத்திக்கிச்சு. சோ அதை கதறி கதறி அணைச்சிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் நம்ம லூஃபி தள்ளி விட்டானே குண்டு, அது போய் அடிச்சதுல அங்க பெரிய சைஸ்ல இருந்த கட்டை பேர்ல் மேனு என்னைய யாரும் தோக்கடிக்க முடியாதுன்னு பில்டப் பண்ணிட்டு வந்தானே அவனோட தலையில போய் சும்மா டங்குன்னு அடிக்கும். அவ்வளவுதான், இதுக்கு மேல அவனால எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா விழுந்த கட்டை அப்படி அப்படியே மயக்கம் போட்டு பொத்துன்னு விழுவான். அங்க இருந்த பைரட்ஸ் எல்லாம் அலண்டு போயிருவானுங்க. ஏன்னா அவங்களுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை அவன் தான். அவனையே இப்ப நாக் அவுட் பண்ணிட்டாங்களே.
இதெல்லாம் பார்த்த கிரகுக்கு இன்னும் வெறியாகும். இப்படி அவனுங்களை நம்பி அனுப்பி விட்டதுக்கு என்னைய செருப்பாலே அடிக்கணும், இனி நான் தான் களத்துல இறங்கணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த ஜின் என்ன பண்ணுவான், அந்த ஹோட்டல் ஓனர் ஜெஃப் அடிச்சு போட்டு அவன் மேல காலை வச்சு கண்ணையும் வச்சிருவான். இதோட இந்த சண்டை முடியுது, யாரும் சண்டை போடக்கூடாதுமான அங்க இருந்து அந்த கிரகு கத்திட்டு இருப்பான், அவனை போட்டு தள்ளு, அவனை மட்டும் காலி பண்ணிட்டான் இந்த ரெஸ்டாரண்ட் நமக்கு சொந்தம், சீக்கிரம் சீக்கிரம் அவனும் அப்படியே பயங்கரமா யோசிச்சுக்கிட்டே நிப்பான். நம்மளுங்க என்ன பண்ண போறான்னு அப்படியே பதட்டத்துல லுக்கு விடுவானுங்க. அப்ப அவன் கண்ணுல பயங்கர கொலவெறியோட அந்த செஃப்ப லுக்கு விடுறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.